இப்ப விஜயோடைய சுற்றுப்பயணம்.
விஜயனுடைய தாக்கம் மிக அதிகமாக இருக்கிறது. அதை அதை வந்து கொஞ்சம் அப்படி ஈஸியா எடுத்துக்க முடியாது. ஆகவே மக்கள் கூட்டத்தில் இளைஞர்கள் பட்டாளத்தின் இடையே அவர் மிதந்து வருகின்ற காட்சியை நாம் பார்க்க முடிகிறது. ஆகவே இது ஒரு அது எதிர்கட்சிக்கு இப்ப அவர் தயாராயிட்டார். பழனிசாமி நாலாவது இடத்துக்கு போயிடுவார். ஆகவே எதிர்கட்சியை பொறுத்தவரை அவர் வந்துருவார் விஜய்ன்ற மாதிரி ஒரு எண்ணங்கள் பேச பேசப்படுகிறது. அது ஒரு அபாயமணியாக போய் மாறும். இப்ப அரசியல் மாற்றங்கள்ங்கிறது எப்படி வேணாலும் எப்ப வேணாலும் நடக்குங்க. ஆனா இன்னைக்கு நிலைமை அதிமுக நிலைமை, AIADMK ஐசியூல இருக்கு. எடப்பாடி பழனிசாமி தலைமையில நாலாவது இடத்துக்கு போகும். மூணாவது இடத்துக்குலாம் ஈஸியா வந்துருவாரு யாரு? சீமான். ஆகவே இவரே இருந்தாருன்னா எல்லாமே, ஏன்னா அண்ணாவை எம்ஜிஆர் இருக்கிறார், எம்ஜிஆர் அண்ணாவன், இதுதான் பிரச்சனை. அது நான் அதிமுக இருக்கின்றதால் அதிமுக வரும்னு எப்படி சொல்ல முடியும்? அதிமுக பொய் சொல்றதுக்கு தயாரா? இப்ப எடப்பாடி பழனிசாமி இருபது பர்சன்ட் ஓட்டு தான் இருக்கு எங்கிட்டன்றாரு. மீதியெல்லாம் எங்க போச்சு? வாக்குகள் எங்க போச்சு? போயிடுச்சு இல்ல. அப்புறம் ஒரு தேர்தலில் கூட ஜெயிக்க முடியல. நான் சும்மா நினைச்சுக்க சொல்லிட்டுமா அதிமுக ஆட்சிக்கு வந்துடும், எடப்பாடி மணி பழனிசாமி போல அறிவாய்ந்த மனிதர் ஆஹ் முதலமைச்சரா மீண்டும் வருவார்னு சொல்றதுக்கு நான் முட்டாள் இல்லை. நிச்சயமா அதிகரிக்குங்க. நான் அன்னைக்கே சொல்லிட்டேன், திமுகவுக்கும் தாவேக்காவுக்கும் தான் போட்டின்னு. அது யார் என்ன சொன்னாலும் எனக்கு கவலை இல்லை. ஏன்னா இவர் பிக்சர்லேயே இல்லை. எடப்பாடி பழனிசாமி அரசியல் அனாதையாக்கப்பட்டு விட்டார். மாற்று இடம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சொன்ன மாதிரி ஒரு வெற்றிடம் ஏற்பட்டது. அந்த வெற்றிடம் அம்மா இறப்பிற்கு பின்னால் யாராலும் ஈடு செய்ய முடியவில்லை. ஆகவே இப்போ ஒரு இளைஞராக அவர் வர்றார். இளைஞர் பட்டாளம் பின்னாடி நிற்கிறது. சாதாரணமா எடுத்துக்காதீங்க. ஆனா ஆனா வெற்றிடம் இருக்குதான் சொன்னார் இவர். அவர் ஒன்னும் வெற்றிடத்தை நிரப்புவார்னு சொல்ல நானும் சொல்ல.